வணக்கம். ஜெயங்கொண்டம் அருகே அய்யனார் குளம் ஏரியில் நூற்றுக்கணக்கான மீன்கள் செத்து மிதப்பதால் அப்பகுதி மக்களிடத்தில் அதிர்ச்சி ஏ- ஏற்படுத்தியுள்ளது. மேலும் அப்பகுதியில் கடும் துர்நாற்றம் வீசுவதால் செத்து கிடக்கும் மீன்களை அகற்ற வேண்டும் என அரசுக்கு பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே அருள்மொழி கிராமத்தில் அய்யனார் குளம் பொதுமக்கள் பயன்பாட்டில் இருந்து வருகிறது. இந்நிலையில் அக்குளத்தில் வளர்க்கப்பட்டு வந்த நூற்றுக்கணக்கான மீன்கள் திடீரென மர்ம முறையில் செத்து மிதந்து கரை ஒதுங்கி வருவதால் அப்பகுதி மக்களிடத்தில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் அப்பகுதியில் கடும் துர்நாற்றம் வீசுகிறது. இதனால் சுகாதார சீர்கேடு ஏற்பட்டு பொதுமக்களுக்கு தொற்று நோய் பரவும் அபாயம் ஏற்படுவதால் இது தொடர்புடைய அதிகாரிகளின் உடனடியாக குளத்தில் செத்து மிதக்கும் மீன்களை அப்புறப்படுத்திவிட்டு சுகாதாரத்துறையை சீர்படுத்த வேண்டும் என அரசுக்கு பொதுமக்கள் கோரிக்கை கொடு விடுத்துள்ளனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.